வணக்கம், இது Tamil dialogue two point O. வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு சார் டைலாக் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் ஒரு ஒரு எவிக்ஷனும் நம்ம சொல்லுவோம் காமெடியாக. ஆனால் ஒரு சிலருக்கு அது சீரியஸாகவும் மேட்ச் ஆகிருக்கு. இப்போ நம்ம சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது அநேகமாக இதுதான் இந்த சீசனின் கடைசியாக நம்ம சொல்கிற வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படிங்கிற வீடியோவாக இருக்கும். ஏன்னா டாப் ஃபைவ் வந்துட்டாங்க. இப்போ நம்ம காமெடியாக தான் சொல்கிறோம், இது ஒன்றும் சீரியஸாக சொல்கிறதுக்கு இல்லை. நேற்று ஒரு ஆர்டர் வந்திருந்துல்ல, ஆக்சுவலி காலையில் அன்அஃபிஷியல் ஆர்டர் பார்த்தோம். அது என்ன சொல்லுச்சு அப்படின்னா, முத்துக்குமரன் வின்னர், ரன்னர் சௌந்தர்யா, மூணாவது விஷால், நாலாவது ரயான், அஞ்சாவது பவித்ரா அப்படின்னு இருந்தது. ஆனால் அதுக்கு அப்புறமா வந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா இது ஆர்டர் மாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரி வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வின்னர், விஷால் ரன்னர், செக் அடுத்து மூன்றாவது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, நான்காவது ரயான், அஞ்சாவது பவித்ரா அப்படின்னு வந்திருந்துல்ல. இப்போ அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்குது. ஃபஸ்ட்டு எவிக் செய்யப்பட்டிருக்கிறது படுறது. நேற்று நாங்கள் ஷூட் போனோம், ஒருத்தரை எவிக் பண்ணிட்டாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதில் அவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா ரயான் ரயானை தான் முதல்ல வெளியே போடா அயோக்கியர் ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி கூட சொல்லாமல் வெளியே வாடா அயோக்கியர் ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்ததா சொல்கிறாங்க. அது பார்க்கணும். இப்போவும் பார்த்தீங்கன்னா அது சும்மா மாற்றி விட்றாங்களா சுற்றி விட்றாங்களான்னு தெரில. ஹோஸ்ட்டு தான் சொல்லுவார்ல சுற்றி விட்றாங்க அப்படின்னு. இப்போ நம்மள அந்த மாதிரி மொமெண்ட்டில் தான் வச்சிருக்கிறாங்க. ஒன்றே ஒன்று தான் கிளியராக இருக்குது, பெரிய மார்ஜினில் ஜெயிச்சதுனால ப்ரொஃபஸர் டாப்பில் இருக்கார், அவர் தான் வின்னர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரன்னர்லேருந்து மற்ற எல்லா பொசிஷன்லுமே பார்த்தீங்கன்னா சின்ன சேஞ்சஸ் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்த லேட்டஸ்ட் தகவல் என்ன அப்படின்னா, ரயானை தான் முதல்ல எவிக் பண்ணியிருக்கிறார். ஒரு ப்ரமோவும் ஆல்ரெடி வந்திருந்தில்ல, அந்த ப்ரமோவில் யூஸ்வலாக கமல் சார் இருக்கும்போது டாப் ஃபைவ் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக டாஸ்க் வச்சு எவிக் பண்ணிருவாங்க. பண்ணிவிட்டு கடைசியாக ரெண்டு பேர் இருக்கும்போது தான் சார் உள்ளே போயிட்டு கூப்பிட்டு வருவார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா விஜேஎஸ் அஞ்சு பேர் இருக்கும்போதுமே உள்ளே போயிட்டாரு. உள்ளே போயிட்டு அங்கே போய் பூண்டு சட்னி வேற சாப்பிட்டுருக்கிறாரு. சார் ஷோ நடத்தணும்னு ஐடியா இல்லையா? ஃபேட்மேன்லேருந்து தீபக் வரை கத்தி கதர்னாங்கல்ல, அவனுக்கு சமைக்க வரல, அவன் எப்படி என்டர்டெயின் வராமல் என்டர்டெய்னர்னு சொல்லிட்டு இருக்கானோ அதே போல் அவனுக்கு சமைக்க வரல, ஆனால் நல்லா சமைக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கிறான், வேணாம் ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி இவர் போய் அதை டேஸ்ட்லாம் வேற பண்ணிருக்கிறாரு. இவர் பண்ணாரா இல்லை அவன் விடமாட்டேன்னு அடம்பிடிச்சி பண்ண வச்சானா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. இப்போ டாஸ்க் ஒன்று வைக்கிறாரு. அந்த டாஸ்க் வந்து எவிக்ஷன் டாஸ்க்கு தான். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பாக்ஸ் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அதில் எவிக்ஷன் கார்டு தான் இருக்க போகுது. ஸோ அதில் எவிக்ட் செய்யப்பட்டிருக்கிறது ரயான் தான். விஜேஎஸ் இதுக்கு முன்னாடி எப்போ உள்ளே போனார்? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இன்ட்ரோடக்ஷனுக்காக உள்ளே போனார். அதுக்கப்புறமா டிடிஎஃப் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரயானுக்கு டிடிஎஃப் கொடுத்துட்டு வந்தார். உள்ளே போயிட்டு டிடிஎஃப் கொடுத்த ஆளுங்கெல்லாம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் சீசனில் மொதல் ஆளாக வெளியே வந்திருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ ரயானும் சேர்ந்துருக்கிறதா தகவல் இருக்குது. இப்போ ரயான் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த ஒரு promo ஒன்று வந்தது இல்லை பேசுறது கண்ணாடி பார்த்து, அதில் வந்து தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியும் எனக்கு கை கொடுத்தது அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. விடாமுயற்சி கை கொடுத்ததோ இல்லையோ, விஜேஎஸ் நல்லாவே கை கொடுத்தாரு, டீம் நல்லா கை கொடுத்தாங்க. அக்கா வெளியே வந்து ஒரு பஞ்ச் அடிச்சுட்டு போனாங்க, டிடிஎஃப் ஜெயிச்சிரு அப்படின்னு. நல்ல டாஸ்க் விளையாடக்கூடிய நல்ல திறமையான ஆள் தான், அதெல்லாம் நம்ம இல்லைன்னா சொல்லவே இல்லை. ஏன்னா டாக்குமெண்ட் என்ன சொல்லுதோ அதை அப்படியே சொல்லுவோம், அதை மாற்றி சொல்ல வேண்டிய அவசியம் எந்த அவசியமும் கிடையாது. சௌந்தர்யா சூப்பராக விளையாடி இருந்தாலும் சௌந்தர்யா சப்போர்ட் பண்ணியிருப்போம். ஆனால் என்ன பண்ணுறது, அப்படி விளையாடலையே. விஜய் இவர் விஷாலும் அப்படி விளையாடலையே, அதனால தானே பவித்ரா பர்ஃபார்மன்ஸ் பத்தலையே. இவரும் பார்த்தீங்கன்னா ரயானும் கடைசி ஒரு ரெண்டு வாரத்தில் முழிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜெயிச்சிருவேன், நான் வந்து முத்துவை எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன், ஒரு மேஜிக் நடக்கும் அப்படின்லாம் நம்பிட்டு இருந்தார், உருட்டிட்டு இருந்தார். அவர் வந்து யார் வந்து சொன்னாலும் ரவீந்திரன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, டே மஞ்சரி வந்து பெஸ்ட் பிளேயரா, உன்னை விட சிறப்பான பிளேயர் அவங்க, பவித்ரா அருண் விஷால் இவங்க ஓட்டையே தாண்ட முடியல, ஆனால் நீ வந்து நினச்சிட்டு இருக்கிற டாப் டூவை அடிச்சுட்டு முதல்ல வந்துடலாம் அப்படின்னு, இவங்களை விட அதாவது பவித்ரா விஷால் அருணை விட இருபத்தஞ்சு மடங்கு அதிகமாக இருக்கிறாங்க, அவங்கள எப்பட்றா நீ அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவர் பர்செப்ஷனில் சொன்னார். அதுக்கு வாய்ப்பே இல்லை, தூக்கி நிமித்தெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்தது, மேஜிக் நடக்கும் மேஜிக். எப்படி நடக்கும் மேஜிக்கு? நீ கடைசியாக முழிச்சுக்கிட்ட. இன்னும் சொல்ல போனால் டிடிஎஃப்ல நல்ல டாஸ்க் விளையாடக்கூடிய ஆளாக இருந்தாலும் அதை நம்ம ஒத்துக்கிறோம், விளையாடி இருக்கிறாரு, அதுக்கான எவிடன்ஸ் இருக்குது. ஆனால் டிடிஎஃப்ல வந்து சரியாக விளையாடி அவர் அது வாங்கலை. அவரை எடுத்துகிட்டு வந்து பொசிஷன் பொசிஷன் பண்ணாங்க கரெக்டாக, அதுவும் ஃபவுல் பண்ணதெல்லாம் மறைச்சி பொசிஷன் பண்ணி விட்டாங்க. அது முத்துக்குமரனை வந்து பலியாடா ஆக்குனாங்க. அங்கே அவர் மேலே ஒரு பழியை போட்டு ஃபவுலே இல்லாத நின் நிறுத்தப்பட்ட ஒரு டாஸ்கில் ஃபவுலுன்னு சொல்லிட்டு உருட்டி அதை அதை அதுக்கு முன்னாடி நிறைய தப்பு நடந்திருக்கு. பிக் பாஸ் சில சமயம் சொல்லியிருக்கிறாரு, சில சமயம் சொல்லாமல் இருந்திருக்கிறாரு. அந்த மாதிரி சிம்பிளாக சொல்லிட்டு போக வேண்டிய ஒரு விஷயத்த அது அவங்களுக்குள்ளே போட்டுக்கிட்ட ரூலு, அந்த ரூலு எல்லா டாஸ்க்லேயும் தான் போட்டிருக்கிறாங்க. அப்போல்லாம் நீ ரெஃப்ரியான்னு கேட்கல, செங்கல் டாஸ்க்லாம். அந்த ட்ரம் டாஸ்கில் மட்டும் நீ என்ன ரெஃப்ரியா, நீ உனக்கு போட்டுப்பியா ரூலு அப்படின்லாம் நம்மளை திருப்பி விட்றாரு, சுற்றி விட்றாராம் ஆடியன்ஸை. அப்போ தானே கேட்க மாட்டோம் ரயான் ஃபவுல் பண்ணுதே, ஸோ அதனால சுற்றி விட்டாங்க. ரயானுக்கு டிடிஎஃப் கொடுத்தாங்க. இப்போ மொதல் ஆளாக டாஸ்க் வச்சு வாப்பா உனக்கு டிடிஎஃப் கொடுத்தது நான் தான் உள்ளே வந்து இப்போ உன்னை வெளியே கூப்பிட்டு போகிறதும் வெளியே வாடா அயோக்கியர் ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி அது மேட்ச் ஆகுதோ இல்லையோ வா ஸ்ருதி அப்படிங்கிற மாதிரி கையை பிடிச்சி ரயானை கூப்பிட்டு வரதா சொல்கிறாங்க. இப்போவும் இதை ஃபுல்லாக நம்ப முடியாது. ஆனால் ஒன்று ஷுவர், ரயான் இல்லை பவித்ரா இவங்க ரெண்டு பேரில் தான் ஒருத்தர் எவிக்டட். இப்போ ரயானை முதல்ல எவிக்ட் பண்ணால் அடுத்து பவித்ராவை தூக்க போகிறாங்க, இல்லை பவித்ராவை ஃபர்ஸ்ட் எவிக்ட் பண்ணால் அடுத்து ரயானை தூக்க போகிறாங்க. இது மட்டும் கன்ஃபார்ம் உறுதியான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நம்பலாம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.